ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம எல்லோருமே கோவிலுக்கு செல்வோம். கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு அடுத்ததாக நம்ம கண்டிப்பாக விளக்கேற்றி வைப்போம். ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, விளக்கேற்றுதலில் நம்ம ஏதோ தெரிந்தும் தெரியாமலும் கூட ஒரு சில தவறுகளை நம்ம செய்து விடுகிறோம். அப்படி நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் மூலமாக நமக்கு விளக்கேற்றுதலினுடைய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காமலே சில நேரம் போய்விடுது. எப்படி நம்மளுடைய வீட்டில் நம்ம முறையாக விளக்கேற்றுவது, விளக்கேற்றுவதன் மூலமாக நமக்கு எப்படி நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம முழுமையாக நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய Kadvul Vazhi சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம கோவிலுக்கு செல்கிறோம் அப்படின்னா விளக்கு ஏற்றப்படும் போது நமக்கு நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. அதாவது பரிகாரத்திற்காக ஏற்றப்படும் விளக்குகளும் சில வழிமுறை இருக்குது, விதிமுறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. கோவிலில் மூலவருக்கு தீபாராதனை காண்பிக்கும் பொழுது கண்களை மூடாமல் நம்ம இறைவனை தரிசிக்க வேண்டும். தீப ஜோதியில இறைவன் தெரிவதுதான் நியதி. அதனால அந்த சமயத்துல நம்ம கண்களை மூடிக்கொள்ளாமல் இறைவனை முழுமையாக நம்ம தரிசனம் செய்து நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களை நம்ம மனதார வேண்டிக் கொள்ளலாம். அதே போல நம்ம கோவிலில் விளக்கேற்றப்படும் போது சில தவறுகளை நம்ம செய்து விடுறோம் இல்லையா? ஸோ அப்படி என்னெல்லாம் தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கோவிலுக்கு சென்று விளக்கேற்றப்படும் பொழுது எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வைத்து முதலில் விளக்கேற்றக்கூடாது. அதற்கென கொடுக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே விளக்கினை நம்ம ஏற்ற வேண்டும். ஒருவர் ஏற்றிய விளக்குல இன்னொருவர் நம்ம தீபத்தை எரிய விடலாமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. தாராளமாக எரிய விடலாம். ஆனால் நம்மளுடைய கைகளால் விளக்கேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அது எப்படி ஏற்றினாலும் பரவாயில்லை. அதே போல விளக்கேற்றப்படும் பொழுது விளக்க கைகளில் வைத்துக்கொண்டு மூலவருக்கு தீபஜோதியை நம்ம காண்பிக்க கூடாது. கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய அர்ச்சகர் தான் காண் காண்பிக்கும் பொழுதுதான் அந்த விளக்கினுடைய ஜோதியை மட்டும் இறைவனுக்கு காண்பிக்கப்பட வேண்டும். நம்ம பரிகாரத்திற்கு ஏற்றப்படும் விளக்க கையில் வைத்து கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு காண்பிக்க கூடாது. இப்படி கைகளில் ஏந்தி தீபம் காண்பித்து வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது பழிக்காமல் போகும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
இறைவனுக்கு ஏற்றப்படும் விளக்க கிழக்கு அல்லது வடக்கு திசையில வைத்து தான் ஏற்ற வேண்டும். எந்த திசையில வேண்டுமானாலும் நம்ம ஏற்றவே கூடாதுங்க. அதே போல சில விளக்குகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றி வைத்த பின்பு அதனை வரிசையாக சுற்றி அலங்கரிக்கவே கூடாது. ஒரே திசையில் நம்ம எத்தனை விளக்கு ஏற்றினாலும் கூட அதனை வைக்க வேண்டும். ஒரு விளக்கிற்கும் இன்னொரு விளக்கிற்கும் இடைவெளி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க வேண்டும். விளக்கு, எண்ணெய், திரி போன்றவற்றை நம்ம எதையுமே கடன் வாங்கவே கூடாதுங்க. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். சிலர் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு கோவிலுக்கு நம்ம செல்றோம். ஆனா விளக்கு ஏற்ற நெய், திரி இது எல்லாமே நம்ம ஒரு சில சமயம் மறந்து போய்விடுவோம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய கடையில நம்ம காசு கொடுத்து வாங்கணும். ஆனா நம்ம கடனா அதை வாங்கவே கூடாது. தீபத்தை எரிய விடுவதற்கு தீப்பெட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிலரை கடனா நம்ம வாங்கியிருப்போம் இல்லையா? இனிமே அந்த மாதிரியான தவறுகளை செய்யாமல் இருப்பது தான் ரொம்பவே நல்லது. விளக்கேற்றப்படும் பொழுது எந்த விதமான தேவையற்ற விஷயங்களையும் நம்ம பேசவே கூடாதுங்க. நம்ம பக்கத்துல இருக்கவங்க கிட்ட எதையாவது பேசிக்கொண்டே நம்ம தீபம் ஏற்றுவோம். ஒரு சில சமயம் இந்த மாதிரியான விஷயம் நம்ம செய்திருப்போம். ஆனா இனிமே அந்த மாதிரியான விஷயங்கள் எதையுமே செய்யவே கூடாது. பொதுவா நம்ம பக்கத்தில் இருப்பவரிடம் நம்ம பேசிக்கொண்டு நம்மளுடைய பாட்டுக்கு நம்ம தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா நமக்கு தோஷம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. இதனால நம்ம வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறாமல் கூட போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதாவது நம்ம ஃபோன் பேசிக்கொண்டே நம்ம தீபம் ஏற்றுவோம், இல்லைன்னா அருகில் இருப்பவங்களிடம் பேசிக்கொண்டு தீபம் ஏற்றுவோம். இந்த மாதிரியான செயல்களை தவிர்ப்பதன் மூலமாக நம்ம மனதில் என்ன நினைக்கிறோமோ, அதாவது நம்ம எந்த வேண்டுதல் வைக்கிறோமோ அதை முழுசா நம்ம தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது பழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. மேலும் இறைவனினுடைய மந்திரத்தை நம்ம சொல்லி கூட தீபம் ஏற்றி வரலாம். இப்படி ஏற்றி வரும் பொழுது நமக்கு அதன் மூலமாக வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கு. பொதுவா தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதே நம்மளுடைய கர்ம வினைய நீக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். தெய்வங்களை அமைதிப்படுத்தக்கூடியவை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம கண்டிப்பா கோவிலுக்கு சென்று வந்தோம் அப்படின்னா ஒரு தீபமாவது நம்ம ஏற்றி வருவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்மளுடைய வீட்லையுமே காலையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அனைத்து செயல்களிலுமே, அதாவது அன்றைய தினத்துல நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா நம்ம மனதார நம்ம நினைத்து தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா அந்த செயல் கண்டிப்பா நமக்கு வெற்றியில மட்டும்தான் முடியும். மற்றும் மேலும் நமக்கு அதிக அளவு நன்மைகளை கொடுக்கும், புண்ணியங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது நம்ம தினந்தோறுமே மாலையில் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் ரொம்பவே உகந்தவை அந்த நேரம். இந்த நேரத்துல நம்ம நம்மளுடைய வீட்டுல கூட தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா திருமண தடை, கல்வி தடை அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமான ஒரு விஷயம்தான். மேலும் நம்மளுடைய வீட்டுல மகாலட்சுமியினுடைய அருள் அப்படிங்கிறது முழுமையாகவே நிறைந்திருக்குங்க.
பொதுவாக ஒவ்வொரு தீபத்திற்குமே ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. அதாவது நம்ம சாதாரணமாக மண் விளக்கில் ஏற்றப்படக்கூடிய தீபத்திற்கு ஒரு விதமான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவாக மண் விளக்கில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு நம்மளோட இருக்கக்கூடிய தரித்திரம், பீடை அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. வெள்ளி விளக்குல நம்ம தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா திருமகளினுடைய அருள் அப்படிங்கிறது முழுமையாகவே நமக்கு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு விளக்கிலுமே நமக்கு ஏற்றக்கூடிய தீபத்திற்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படிங்கிறதுமே இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில முறைகளை, அதாவது ரொம்பவே சுலபமான முறைகளை நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னாலே நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்கும் நம்ம மனதில் நினைக்கக்கூடிய அந்த விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பா நிகழும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.